வணக்க மக்களே, கொத்தவரங்காயும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். கொத்தவரங்காயில நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்குது மக்களே. கொத்தவரங்காயில ஏராளமான விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களான கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து இதெல்லாமே இருக்கு. மேலும் குறைந்த எரிசக்தி, அதிக நார்சத்து, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இது எல்லாமே இருக்கு. கொத்தவரங்காய் உங்களுக்கு நிறைய நோய்களை வந்து பார்த்தீங்கன்னா போக்கக்கூடிய மருந்தாக இருக்கு. அந்த காலத்துல பழைய சாதமும் கொத்தவரங்காய் வத்தலும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அது அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் நாம தான் நாகரிகம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்ம பழைய உணவு முறைகளை மறந்து இப்போ தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது புது ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நிறைய நோய்களுக்கு ஆளாகிறோம். ஸோ அப்போ நம்ம இந்த கொத்தவரங்காய் நம்முடைய உணவில் எடுத்துக்கொள்ளும் போது பல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், பல விதமான நோய்கள் குணமடையும். அது என்னென்ன அப்படின்றத பற்றி வாங்க ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுக்கு சுகர் இருக்கா? சர்க்கரை நோயை கொத்தவரங்காய் குணப்படுத்தும் மக்களே. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கிளைகோசத்துக்கள் ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவை கண்ட்ரோல் பண்ணும். இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை பெற்றிருக்கிறதால இதை உண்ணும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய ஏற்ற இறக்கங்கள் கட்டுப்படுத்தப்படும். எனவே சர்க்கரை நோயாளிகள் இந்த கொத்தவரங்காயை உணவுல எடுத்துக்கொண்டு அற்புதமான மாற்றத்தை உங்களால் பெற முடியும். என்ன செஞ்சாலும் சர்க்கரையினுடைய அளவு குறையலை அப்படின்றவங்க நூறு கிராம் கொத்தவரங்காயை இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணீர்ல சேர்த்து முதல் நாள் இரவு வேக வச்சு அந்த காயையும் தண்ணீரையும் மூடி வச்சிடணும். காலையில நீங்க அதை வெறும் வயிற்றுல உப்பு சேர்க்காம அந்த தண்ணீரை மட்டும் நீங்க வடிகட்டி குடிச்சிடணும். ஸோ இப்படி நீங்க வாரம் ஒரு வாரத்தில், அதாவது நீங்க இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து நீங்க செய்யணும். கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா சுகரோடைய அளவு குறைஞ்சிருக்கும். ஸோ கண்ட்ரோலா இருக்கும். வலிமையான எலும்புகளுக்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம் மக்களே. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கால்சியமானது எலும்புகளை பலப்படுத்துது. மெக்னீசியமானது எலும்புகளுக்கு வலுவூட்டி அதனுடைய ஆரோக்கியத்தை இன்னும் அதிகரிக்குது. எனவே நீங்க இந்த கொத்தவரங்காயை வாரம் இரண்டு முறை உணவுல சேர்த்தீங்க அப்படின்னா பற்களையும் எலும்புகளையும் இது பலமாக வச்சுக்கொள்ளலாம். மேலும் எலும்புகளினுடைய தேய்மானம், மூட்டு வலி ஆகிய பிரச்சனைகளுக்கெல்லாம் கொத்தவரங்காய் தீர்வாக இருக்கு. ஒரு சிறந்த தீர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொத்தவரங்காய் உணவுல சேர்த்துக்கோங்க. உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு யோசனையில் நீங்க இருக்கீங்களா? உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் கொத்தவரங்காய் மக்களே. கலோரி அளவுகளில் மிக குறைவான உணவாக இந்த கொத்தவரங்காய் என்னதான் இருந்தாலும் விட்டமின்களையும் மற்றும் தாதுக்களையும் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவு. ஆகையால எடையை குறைக்க விரும்புறவங்க இந்த கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்டு வந்தா தேவையற்ற உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அவங்களால குறைக்க முடியும். இதய ஆரோக்கியத்திற்கு நீங்க கொத்தவரங்காயை எடுத்துக்கலாம். இந்த கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய நார் சத்தானது ரத்தத்துல கெட்ட கொழுப்போடைய அளவை குறைக்குது. இதனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கு பாத்தீங்களா, high blood pressure, high B P வந்து பாத்தீங்கன்னா குறைக்கப்பட்டு மாரடைப்பு உள்ளிட்ட இதய சம்பந்தமான எந்த நோய்களும் வராமல் வந்து பாத்தீங்கன்னா தடுத்துரும். அந்த நோய்களையும் குணப்படுத்தும், இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும்.
சீரான ரத்த ஓட்டம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம் மக்களே. கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய ஃபோலேட்கள் மற்றும் பொட்டாசியம் போன்றவை இதய சம்பந்தமான நோய்களை தடுக்குது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்து அந்த உற்பத்தியை அதிகரிக்குது. இதனால உள்ள இருக்கக்கூடிய திறன் அதிகரித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடலினுடைய உறுப்புகளுக்கு நல்லா செலுத்தப்படுது. ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடல் உறுப்புகளுக்கு சீராக செலுத்தப்படுறதால அது திறம்பட செயல்பட ஆரம்பிக்கும். எனவே கொத்தவரங்காயை நீங்கள் வாரம் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சீரான ரத்த ஓட்டத்தை நீங்கள் பெற முடியும். கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் கொத்தவரங்காயை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய ஃபோலேட் சத்துக்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை குறைபாடு இல்லாமல் வந்து வளர்வதற்கும் குறைபாடு இல்லாமல் பிறக்கிறதுக்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஏன்னா கொத்தவரங்காயில ஃபோலேட் சத்து இருக்கு. ஸோ அந்த கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய இரும்பு சத்து மற்றும் கால்சியம் சத்து கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய எலும்பு வளர்ச்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கு. எனவே நீங்க இந்த கொத்தவரங்காயை கர்ப்பிணி பெண்கள் வந்து கொடுக்கலாம், அவங்க சாப்பிட்டு வரலாம், நன்மை பெறலாம். மலமிளக்கியாக கொத்தவரங்காய் இருக்குதுங்க மக்களே. இந்த கொத்தவரங்காய் மலமிளக்கியாக செயல்படுவதால செரிமான பாதையில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்க இந்த கொத்தவரங்காயை அடிக்கடி உணவுல சேர்த்து வந்தீங்க அப்படின்னா நல்ல செரிமான மாற்றத்தை பெறுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது, அது குணமடைஞ்சிரும். மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் நீங்க தடுத்துக்கலாம். அதுக்கு நீங்க இப்ப இருந்தே கொத்தவரங்காயை சாப்பிட ஆரம்பிக்கணும். புற்றுநோய் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா அல்லது புற்றுநோய் வராமல் நீங்க தடுக்கணும் அப்படின்னாலும் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். பொதுவாக உடல்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் புற்றுநோய் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த செல்கள் எல்லாமே கொத்தவரங்காய் உடலில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கொன்னுடும், புற்றுநோயை தடுத்துரும். புற்றுநோய் இருந்தாலும் உங்களுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்துறதுக்காக நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு மன அமைதி இல்லாமல் இருக்கா, ஸ்ட்ரெஸ் டென்ஷன் போல உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க கொத்தவரங்காய் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். கொத்தவரங்காயை நீங்க சாப்பிடும்போது மூளை மற்றும் அதனுடைய நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிப்படுத்தப்படும். இதனால மன அமைதி உங்களுக்கு உண்டாகும். ஸோ அது தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கும் போது உங்களுடைய சர்மம் பாதுகாக்கப்படும் மக்களை. கொத்தவரங்காய் நீங்க எடுத்துக்கும் போது உங்களுடைய சர்மத்தில் இருக்கக்கூடிய இறந்து போன செல்களை அழிச்சு புதிய செல்களை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் காணப்படக்கூடியது இந்த கொத்தவரங்காயில தான். எனவே உங்களுக்கு கொத்தவரங்காயை பற்றிய மருத்துவ குணங்கள் இது வரைக்கும் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா இப்பொழுதாவது நீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ குறைந்தது வாரத்துல ரெண்டு தடவையாவது இனிமேல் நீங்க கொத்தவரங்காயை உங்களுடைய உணவுல சேர்த்து கொத்தவரங்காயுடைய மருத்துவ பலன்களை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.